ஓரளவு அந்த சுரக்காய் காணுற அளவுக்கு
ஆ
நல்லா வந்தாலும் நீங்கள் தான், கெட்டு போனாலும் நீங்கள் தான்.
நீங்க இல்ல, நீங்க
அது சுடுநீர் சுடுநீர்.
ஓ சுடுதா கடுமையாக சுடுதாங்க. வாங்க வா வாவ் நல்லா வந்துருங்கண்ணே. வணக்கம், நான் உங்க லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். ஏன்னா அப்பமாவும் அம்மாவும் இன்றைக்கு நிற்காங்கன்னு சொல்லி யோசிச்சு போயிருந்தீங்க. இதுக்கு ஒரு பழங்காலத்து ஒரு சமையலாம் நாங்கள் செய்ய போகிறோம். சுரக்காயில நாங்கள் ஒரு பொங்கல் ஒன்று செய்ய போகிறோம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இன்றைக்கு.
ஓ
அதால ஒரு சுரக்காய் பொங்கல் அப்படி இல்லை சுரக்காய் பொங்கல்.
ஓ
அம்மா எப்படிங்க சுரக்காய் பொங்கல்?
இல்லை, நான் சாப்பிடல. இப்போ முதல் தரம் மாமிட்ட கேட்டு தான் செய்ய போகிறோம்.
எங்களுக்கு
நாங்கள் எப்படி செய்கிறோம் அது அப்புறம் தான் அப்புறம் செய்து சாப்பிடுவோம்.
அப்பம்மாங்களுக்கு
வயல் வழியை எங்கட அப்பா மாதிரி செய்வாங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ
அந்நேரம் வயலுக்குள்ள சுசக்கா கணக்க தானே சுரக்கொடி நாட்டுனா அவையா வந்து அதுக்குள்ளே பொங்கல் வைப்பாங்க.
ஆ
வச்செடுத்து தருவாங்க. அந்நேரம் சாப்பிட்டான்.
ஆ அப்போ சுரக்காய் பொங்கலோட எப்படி சுரக்காயும் சாப்பிடும், அப்படி எல்லாத்தையும் சாப்பிடும் அப்படி.
இப்போ சுரக்காய் சாப்பிடுவோம். சுரக்காய் எல்லாம் கனிஞ்சு போயிருக்கும்.
ஆ
அப்படியே வெட்டு வெட்டு துண்டு துண்டா சாப்பிட்டான்.
ஆ
பிள்ளைகள் சில ஆட்கள் வந்து சுரக்காய் தனியாக கொடுத்தா சாப்பிட்றல தானே. இப்படி பொங்கல்ண்டா விருப்பமாகுது.
ஆ
அப்போ பொங்கலை பொங்கிட்டா சுரக்காயும் அதோட சேர்ந்துரும், சுரக்காய் சத்து.
ஓ அதோட சேர்ந்து
ஆ
நானும் ஒரு நாளும் சாப்பிடல. இது என்னன்னா மாமா தான் பழைய இதான் சுரக்காய் நல்ல டேஸ்டா இருக்காண்டாண்டு கதைச்சவர்.
அந்த ஒரு பழங்காலத்து அந்த சுரக்காய் பொங்கலை நாங்கள் செய்ய போகிறோம்.
ஓ
சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். எங்கள் இன்றைய சுரக்காய் பொங்கல் எப்படி கொண்டு வாங்க. என்ன சரி சதுரமாக வந்துருக்கு.
அச்சா
நல்லா பழச்சா என்னம்மா?
சுரக்கா கடுமையாக ஓரத்துக்கு போயிடாது, உடைச்சு.
ஆ சார் அதை விட அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது,
அது உடையாது.
ஆ
அதை விட சாஞ்சி இல்லை.
அது மிஞ்சண்டா தான் பண்ணும்.
உள்ளுக்கு எவ்வளோ வலிச்சா சரிண்ணே.
அவ்வளோ மாதிரி இந்த சக்கையை உடம்பு வச்சாங்க.
சக்கரைக்கு என்ன ஒன்று தாங்க பாருங்க எப்படி இருக்குண்டு சுரக்கா.
இந்த சக்கையை சக்கையை வச்சிருக்காது.
அதையில இது மேலேயும் கழுவுறா அம்மா, சும்மா உள்ள பண்ண கழுவணே.
ம்
சுரக்கா நாங்கள் பெரிய சுரக்கா தேடினோம், நாங்கள் சந்தையில் கிடைக்கல. எங்களுக்கு கிடைச்ச சுரக்கா கொஞ்சம் பெருசும் இல்லை, அவ்வளோ சின்னனும் இல்லை, ஒரு அளவானது.
பயறு போட்டுருக்கேன்.
பொங்கல் மாதிரி தானே மயிறு.
ம்.
சாதாரணமாக பொங்குற பொங்கலுக்கும் இந்த பொங்கல்லையும் என்ன வித்தியாசம்?
இது சுரக்காய்க்குள்ள அரிசியை போட்டு பாலையும் ஊற்றி சீனியும் போட்டு பயரையும் போட்டு மூடி அந்த பொக்கையில் அவிஞ்சா சுரக்காயும் அவிஞ்சி எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ ம் ஆ
அதை வர மிளகா தூக்கி வெட்டி வெட்டி துண்டு துண்டாக சாப்பிட்டு பாருங்க.
ஆ
சாப்பிட்டு பார்த்தா நீங்கள் ஒரு காலம் சாப்பிடாத சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க, ருசியாக இருக்கும்.
அப்படியே
சுரக்காயில சத்து சேர்ந்து வரும் நினைக்கிறது. தனியாக சுரக்காய் சாப்பிட இல்லாத இப்படி பொங்கலா பொங்கி சாப்பிட்டா விருப்பப்படுவாங்க.
அதான் நான் என்ன அலுமினியம் பானை இல்லாட்டி மண் பானையில் செய்யக்குள்ள அந்த பானைக்கு பதிலாக நம்ம சுரக்காயில் எடுத்துக்கணும். அப்படி இந்த சுரக்காய் பானையாக பயன்படுத்தப்படுதுன்னு
ம்
ஓ
அதெல்லாம் அந்த டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
அது சுரக்காய் அமைஞ்சு வர நேரம் இன்னும் டேஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
அது நம்ம சாப்பிடல, பழைய ஆட்கள் சாப்பிடுவாங்க.
ஆ ம்
இப்போ நம்ம புதுசாக சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
மூன்றரை நாலு சூடு வைக்கிறேன், வச்சு சூடு அடிக்கிறேன்.
ஆ
அடித்து கடைசியில் மானி பொங்குற அளவடி பொங்கல் பொங்கி வைக்கல் எடுத்து வைக்கல்ல வச்சு கட்டுவாங்க. கட்டு சுற்றி வடிவாக ரெண்டு பக்கம் கட்டி கொண்டாந்து சாப்பிட்டா ஒரு வாசம்தான்.
ஆ ஆ ஆ
சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் தான்
கழுவி அதுக்குள்ள அரிசியும் போட்டு பயரையும் போட்டிருக்கேன்.
ஆ
இப்போ பால் ஊற்ற போகிறோம். பால் ஊற்றுறோம். ப்ளம்ஸை கழுவி ப்ளம்ஸோட பேனிச்சம்பழம்.
வச்சு
சுரக்காயை தாக்குறதுக்காக மடுக்கின்றோம்.
நடுவில் நடுவில் வடி ஓரளவு அந்த சுரக்காய் சாடுற அளவுக்கு வச்சா போதும்.
ஆ ம் காணுவோம்மா, என்ன கொஞ்சம் முடியா? ம் சரி, என்ன நேரம்மா
ம் ஆ சுரக்காய் வைக்க என்ன மூடி
மடு கண்டி முடிஞ்சு எப்படி மடுவுது?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு,
ஆ
இன்னும் கொஞ்சம் கிண்டி இருந்தா பூவல் தண்ணி வந்து
என்னவா எப்படி மடுவு?
நல்லா இருக்கு, நல்லா கணக்காக இருக்கு.
ஆ கணக்காரிங்க காட்டுங்க மடுவு.
பூவல் தண்ணி எடுக்கிறான்.
கொண்டு சுரக்காயை வச்சா அப்படி இருக்கு.
ஆ அப்படி தாக்குறானே.
ஆ
சரி, மூடியாச்சு. நாலு பக்கம் குத்துருக்கு பார்த்தீங்களா? நாலு குத்துருக்கு, நாலு பக்கம். சுரக்காய் வைக்க போகிறோம். அப்படி ஆமாம் இருந்தா
ம் விடு வாங்க.
காணும். ஆ
இப்போ கொல்லிய போ.
சரி, மண்ணு கறிக்கும்.
இங்கே வந்து அக்கா இந்த மட்டும் எடுத்து போட்டு
ஆ ஆ
அதே
சுரக்கா அவிஞ்சோன்றது அம்மா தான் வேறு.
சுரக்காய் வீடு நெருப்பு போடுறோம்.
நெருப்பு போட்டு கன நேரமாயிடுச்சு.
ஆ
இந்த தணல் தான் இப்ப எரிஞ்சு கொண்டு இருக்கு.
ம்
இன்னும் கொஞ்சம் சூட்டுல எரிஞ்சா நல்லா இருக்கு.
என்ன அரை மணி நேரம் எடுக்கும் அம்மா? அப்படி டைம் அப்படி எவ்வளோ எடுக்கும் டைம்?
ஒரு மணிக்கு ஆரம்பிக்கும். இப்போ இருக்குமே முக்கால் மணி.
சரி, முக்கால் மணி ஆகல, அரை மணி ஆகுமே.
அரை மணி நேரம் போயிருக்கு.
அரை மணி நேரம் இருக்கு.
ஓ எல்லாரும் காலையிலே சாப்பிட்டு கூப்பிட்டு பாலெல்லாம் குடிச்சிட்டு வந்தாங்க. அதால கொஞ்சம் தெம்பா இருக்கு.
ஓண்டாமா?
நானும் நம்ம இப்ப பொங்குறண்டா பாலை நேரத்தோட ஊத்தி போட்டு அதுக்கு பிறகு பொங் பால் கொதிச்சு வரக்குள்ளானே அரிசி போடுறோம்.
ஆ ஆ ஆ அருக்கு கூட காவாய்.
அதுதான் சொல்றேன். பால் கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பச்சை அரிசி எல்லாம் போட்டு எல்லாத்தையும் புறம் அதுக்கு பிறகு தாங்க சீனி கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஓடுற அதுக்கு பிறகு தான் பேரிச்ச பழம்.
ஆ
என்ன இப்போ இது எல்லாரும் இங்கே போட்டு வச்சிருக்கு வித்தியாசம்.
இது சுரக்காய் ஒன்றா
அடுத்தது
ஆ
கிண்டை ஒன்றா
கிண்டை மொண்ணு அதை தான் நானும் சொல்ல வந்தேன்.
ஓ
சுரக்கையும் தேவையில்லை, கிண்டையும் தேவையில்லை, நெருப்புல கிடந்து வேகையும் தேவையில்லை.
எல்லாம் கட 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 கடன்னு குறையும்.
அது அதிர வாட்டில் அவியும் நம்ம நம்மளோட வாட்டில் கழிச்சுட்டு.
வீடுகளில் செய்ய மாட்டாங்க.
ஒரு செய்ய மாட்டாங்கம்மா.
ஆ ஓ சுரக்காய்
கறி ஆக்குவாங்க, வெள்ளை கறி ஆக்குவாங்க, கடைவாங்க, ஆனால் ரசம் வைப்பாங்க.
ம்
இது மூன்றும் செய்வாங்க.
ஏய் சுர கொழுந்து எடுத்து சுண்டுவாங்க. எவ்வளோ செய்வாங்க?
ஆ சுரக்குழந்து கடைஞ்சால் அது அது மாதிரி வெள்ளைக்கறி ஆக்கணும்.
ஆ ஆ நீ சாப்பிடுங்க.
சுரக்குழம்பு
நான் அம்மா செஞ்சுருக்கோம். அப்பா அம்மா கொண்டு வந்து கொண்டு வந்து செஞ்சாங்க. ஏய் அந்த முட்டையோட பொறிக்கிறேன் சுர கொழுந்து தெரியுமா?
அது பூ சுரப்பு அதை நாலாக கிழிச்சு கிழிச்சு போட்டு முட்டையை விட்டு அடித்து போட்டு அதுக்குள்ளே போட்டு பிரட்டி போட்டு
பூ சுர பூனே. ஆ ஓ ஓ சுரப்பூ இருந்து அந்த சுர கொழுந்து இருந்து சுரக்காய் எல்லாமே சாப்பிட்றது தானே?
செய்யலாம். எல்லாம் பயன்படும்.
ஓ
சுர பருப்பு
இவர் முட்டாச்சுங்க.
ஆ சுர பருப்பு சாப்பிட்றான்.
சுர பருப்பு தான் எனக்கு எல்லாத்தையும் விட சுரக்காயில சுர பருப்பு தான் விருப்பம்.
பிஞ்சு சுரக்காயண்டா பிஞ்சு சுரக்காயண்டா சோறு கடையிறோம்
ஆ ஆ ஆ
அம்மா அப்பா இருக்காரு தானே, அவருக்கு இப்போ நம்ம கறியாக்க அப்புறம் அவிச்சு போட்டு தானே பெஸ்ட்டு.
கொத்தி வச்சு
அவிச்சு போட்டு தான் அப்புறம் எல்லாம் போட்டு ஆக்குவோம்.
ஆ
அவிச்ச உடனே எடுத்து கொடுக்கணும்.
சுரக்காய்.
ஓ சுரட்டை இருக்குதானே, நம்மளோட சுரட்டை தேங்காய் திருவி முடிச்ச சுரட்டை, அதுக்குள்ள கொஞ்சம் தேங்காய் பூ இருக்கும்.
ம்
அதுக்குள்ளே அவிச்ச சுரக்காயை வச்சு கொடுத்தா இந்த தேங்காய் பூவோட சேர்த்து சாப்பிடுவாரு.
ம்
அவருக்கு அது விருப்பம்.
ம்
அதே மாதிரி கிழங்கு சொதி வைக்கிறண்டாலும் கிழங்கு நேரத்தோட அவிச்ச உடனே அதுவும் எடுத்து கொடுக்கணும்.
சுரக்காய் கடையில் எனக்கு பிடிக்கும்.
ஆ ரெண்டு
ம்
கடையில் வந்து தேங்காய் போட்டு கடையிறது கடைஞ்சிருந்தா டேஸ்ட் ஆகுங்க.
தேங்காய் பூவையும் போட்டு கடைஞ்சுட்டா
ரசம் வச்சா நல்லா இருக்கும். மிளகு வெள்ளை பூடெல்லாம் போட்டு குத்தி போட்டு சுட்டக்காயம் போட்டு ரசம் வச்சா அந்த மாதிரி.
ஆ ஆ
நானே தொடர்ந்து ரசம் நம்பிக்கை
சுரக்காய். ஆ
முருங்கலை சுண்டல், இந்த சுரக்காய் அவிச்சோடனே கிழங்கு அவிச்சோடனே எல்லாம் அந்த சுரட்டையில வச்சு சாப்பிட்ற ஒரு தனி டேஸ்ட் தெரியுமா?
ம்
திரி போட்டு கொஞ்சம் பூ ஒட்டி இருக்கும் தானே அந்த சுரட்டையில, அதோட வச்சு நம்ம அள்ளி வச்சு இப்போ இந்த சுரக்காய் அவிச்சு சாப்பிடக்கூட இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ஆ தனி டேஸ்ட் ஆகிக்கணே.
அம்மா அப்பா சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு அது வழக்கத்துல வந்து
கொண்டே இருக்கு. தோண்டி பார்த்தா தான் விளக்கம் தெரியும்.
மண்ணுற கையை வச்சு போடும்.
கிண்டி பார்ப்போம் எப்படி நிலைமையில இருக்கும். இப்போ முதல்ல நம்ம கொஞ்சம் நெருப்பை பிரிச்சு விடுவோம். என்ன பார்ப்போம் இறக்கி எப்படி முதல்ல ஆறட்டுங்க சைட்டை.
ஆ என்ன நல்லா பாரு, தீ மூன்று மாதிரி. ஆமா, அப்பமாட surakkai ponkal எப்படி ரெண்டு வாங்க.
நல்லா வந்தாலும் நீங்க தான், கெட்டு போனாலும் நீங்க தான்.
நீங்க இல்ல, நீங்க நீங்க பொறுப்பு.
நீங்க நான் பொறுப்பு இல்லை, நான் சொன்னேன்.
ஏ பொறுப்பு, நான் ஏ ஒரு வாரு வாரு இது ஆ நீங்க பொறுப்பு.
அவன் அவன் தான் பொறுப்பு.
ஆ, நான் சொன்னேனப்பா இப்படி செய்ய வேண்டி.
அது ஆ
சொல்லிருக்காவு
சுரக்காய் வெட்டுங்கோ, குடையுங்கோ, கழுவுங்கோ, அரிச கழுவி போடுங்கோ, பாலை ஊற்றுங்கோ, உப்பெல்லாம் போடுங்கோ, சீனி எல்லாம் போடுங்கோ, பழ வகையம் போட்டு அதில் ஈக்கிற குத்தி போட்டு அந்த அந்த அடைச்சி போட்டு கொண்டு மடுவுக்க வைங்கோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ அட்டை.
வச்சு அந்த மூடியை நான் பேப்பராக போட்டு மூடி அந்த காஞ்ச மண்ணை வச்சு மூடி கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஆ
அது என்ன இப்போ போட்டாங்க.
ஆ
அதுக்கு நல்ல ஒரு அடி நான் என்ன
சொன்ன நீங்க நீங்க எனக்கு தந்த நீங்க நல்லா உங்களை நான் உழவே ஒன்று.
நல்லா வரும்
ஆ
ஆ
பார்ப்போம்.
நல்லா வரும்.
வராட்டி
இதானே நாங்கள் முதல் தரம்.
ஆ சரி, அடுத்த என்ன
நாங்க இன்னொரு தரம் செய்து பார்ப்போம் திரும்ப.
சரி பார்ப்போம்.
எப்படி வரும்னு பார்ப்போம்.
ம் எனக்கு
அப்போ எல்லா புகழும் அப்போ அப்பமாக்கு
நான் செய்யல தானே என்ற மாதிரி தான் சொல்றோம்.
சொல்றா எங்கள.
சிலவளை நான் செஞ்சிருந்தா டேஸ்டா வரும் என்ற அவட பெருமையை கூட்டி சொல்றோம். அதுதான் விளக்கம்.
அப்படியா அப்படியாவா?
அவன் ஞாபகம்
நாங்கள் போய் தோண்டி பார்க்க போகிறோம்.
நூற்றி
என்னப்பா நல்லா வருமா?
என்னவோ இறைவன்கிட்ட சொல்லு.
நல்லா.
நாராயணமூர்த்தி நல்லா வை.
தாராள ஊதி நல்லா ஆகுதுல்ல.
ஆ காலில் ஓட்டுறாத மண்ணு
அப்பமாட வேர் தான்.
மண்ணுக்கு இருந்தது புதுவேலை தூக்கம் ஒரு ஃபீல் உண்டு. கொஞ்சம் பாரந்தான்.
வரண்டா.
சரி.
கை சுடுமே சுடுது.
ஓ சுடுதா கடமை சுடுதா. வாங்க வா வாவ் நல்லா வந்துருக்கனே.
ம்
ம் என்னம்மா எப்படி இருக்கு?
இந்த மாதிரி
உண்டா
ஆ
அவிஞ்சு
ம் நல்லா அமைஞ்சிருக்கேனே. மணக்குது வித்தியா காணும்.
ம்.
சாப்பிட்டு பார்ப்பேனே. சரிங்க
சாப்பிட்டு பாருங்க.
வாங்க. ஆய் வரக்கு சாத்திலா இங்க எப்படி வந்து.
சுரக்காய் சுரக்காயோட வெட்டி சாப்பிடாத நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது என்ன?
ஆ வெட்டுவோம் வெட்டுவோம் வெட்டி ஃபஸ்ட்டாக சாப்பிட்டு வாப்போம் எப்படி வந்து கிடுவோம்.
ஆமாம். முதல்
ம் வா நல்லா.
அவிஞ்சிருமா?
ம் ஆ ஆமா சரி வாங்க.
சூப்பராக இருக்கு.
நல்லா.